ஒரு நிகழ்ச்சிக்கு பிறகு பல கேள்விகள் எழுந்தது. சிலருக்கு கோபம், சிலருக்கு கவலை. ஆனா ரசிகர்களுக்கு ஒரு தெளிவான பதில் தேவையா இருக்கு. அந்த பத்து பதில்கள் தான் இவை. கண்டனம் ஒன்று. இந்த நிகழ்ச்சி யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இல்லை, மக்கள் சந்திப்பதற்கான முயற்சிதான். கண்டனம் இரண்டு. கூட்டம் அதிகமாகும் என்பதை யாரும் முழுமையாக எதிர்பார்க்கவில்லை. அதுதான் முதன்மையான தவறு. கண்டனம் மூணு. தலைவரோ கட்சியோ மக்களின் பாதுகாப்பை குறைவாக நினைக்கவில்லை. ஆனால் ஒருங்கிணைப்பில் தவறு நடந்தது. கண்டனம் நான்கு. வாகனங்கள், பயணம், நகர்வு அனைத்தும் நம்பிக்கையோடு திட்டமிடப்பட்டது. நடைமுறையில் கண்ட்ரோல் தவறியது. கண்டனம் ஐந்து. விபத்து நடந்த இடத்தில் உதவி செய்யும் மனநிலை இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் கேயாஸ் அதிகமாகிவிட்டது. கண்டனம் ஆறு. இதுக்கு பொறுப்பு யாருன்னு கேட்டா தப்பை ஏற்க தயாராக இருக்கிறோம். அதுதான் முதிர்ச்சி. கண்டனம் ஏழு. இது விதி அல்ல, தவிர்க்க முடியாத நிலை இல்லை. அடுத்த முறை இப்படியான தவறு நடக்காதுன்னு பாடம் எடுத்துக்கொள்ள முடியும். கண்டனம் எட்டு. சமூக வலைதளங்களில் சில வார்த்தைகள் தவறாக போய் சேர்ந்திருக்கலாம். அது முழு எண்ணத்தை பிரதிபலிக்காது. கண்டனம் ஒன்பது. இந்த சம்பவம் யாருக்கும் சந்தோஷம் தரவில்லை. அதனால்தான் அமைதியாக பொறுப்புடன் அடுத்த கட்டம் யோசிக்கப்படுகிறது. கண்டனம் பத்து. இது முடிவு இல்லை, ஒரு திருத்தம். உண்மையான தலைமை தவறிலிருந்து கற்றுக்கொள்வதுதான். ரசிகர்களே, நல்லதுக்காக செய்த முயற்சியில் தவறு நடந்தா அதை கற்றுக்கொண்டு இன்னும் பொறுப்பாக மாறுவதே உண்மையான பலம். நம்பிக்கை இன்னும் இருக்குது.